நடிகர் விஜயுடைய கடைசி படமான ஜனநாயகம் டைரக்டர் ஹெச் வினோத்துடைய இயக்கத்துல இப்போ உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகர் விஜய் பாலிடிக்ஸ்ல ரொம்பவே மும்முரமா களமிறங்கியிருக்காரு. இதை தொடர்ந்து இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒண்ணு நடத்தி முடிச்சிருக்காரு. அந்த விழாவில தன்னை யாரும் காமராஜர்னு கூப்பிட வேண்டாம், அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி யாரும் பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
நேற்று குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாரும் ஃபேமிலியும் நான் தனித்தனியாக நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.